லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த தஸ்பீஹ் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை கொண்டு வந்து தரும். சில விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில சாத்தியமே இருக்காது. அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம யோசிப்போம், அதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நம்ம யோசிப்போம். சில விஷயங்கள் முயற்சி பண்ண கிடைச்சிடும், முயற்சி பண்றோம், அதுக்காண்டி உழைக்கிறோம், கண்டிப்பா கிடைச்சிடும். ஆனா சில விஷயங்கள் சாத்தியமே இல்லை. நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும், எவ்வளவு நம்ம அதுக்காக உழைப்பு போட்டாலும் அது கிடைக்கின்ற நம்பிக்கையே இருக்காது நமக்கு. அப்படிப்பட்ட சில விஷயங்களுக்காக வேண்டி இந்த திக்கரை ஓதி அல்லாஹ்விடத்துல துஆ செஞ்சா சாத்தியமில்லாத விஷயமும் சாத்தியமா? மீனுடைய வயிற்றிலிருந்து ஒருத்தர் வெளியே வந்தாருன்னா அது சாத்தியமா? ஒருத்தர் திமிங்கில வயிற்றுல போனாராம், 40 நாள் இருந்தாராம், வெளியே வந்தாராம். யாரா நம்ப முடியுதா? சாத்தியமா? இது சாத்தியம் இல்லாததை அல்லாஹ் சாத்தியமாக்கி காமிச்சான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இந்த திக்ரை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தொடர்ந்து ஓதுனாங்க. மீன் வயிற்றிலிருந்து வெளியே வர்றதுக்கு சாத்தியமே இல்லை, ஆனா அல்லாஹ் சாத்தியப்படுத்தி காமிச்சான்.